கொடியை ஏற்றி சிறப்பாக குடியரசு தினம் நடைபெற இருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் கொடிக்கம்பத்திற்கு அருகில் வரும்படி மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நடைப்பயிற்சி செல்கின்ற நண்பர்கள் ஒரு ஐந்து நிமிடம் கொடிக்கம்பத்தின் அருகே வருமாறு உங்களை அன்புடன் விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா நம்முடைய வளசரவாக்கம் தந்தை பெரியார் விளையாட்டு திடல் பாத்திமா நகரிலே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இங்கே ஆண்டு.
கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டத்தில் செக்கனமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்த செயமறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், பாரத மாதாவுக்கு வந்தே மாதரம், பாரத மாதாவுக்கு வந்தே மாதரம், பாரத மாதாவுக்கு. இப்பொழுது நம்முடைய தேசிய கொடியை ஏற்று நம்முடைய வளசரவாக்கத்தினுடைய வாக்கரசினுடைய துணைத் தலைவர் சொல்லின் செல்வர் அவர்கள் கொடியேற்றி சிறப்பித்திருக்கிறார். அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தபடியாக இந்த விழாக்குழுவுடைய தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் மன்மதராஜ் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம்.
அதற்கு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதி கூறுகிறோம்.
அதற்கு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதி கூறுகிறோம்.
நாம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்த நாட்டின் சிறந்த குடிமகனாக திகழ்வதன் மூலம்
நாம் ஒருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்த நடந்த குடிமகனாக திகழ்வதன் மூலம்
நமது நாட்டுக்கொடியின் நன்மதிப்பையும்
நமது நாட்டுக்குரிய நல்மதிப்பையும் சிறப்பையும்
சிறப்பையும் வளர்த்திடுவோம்.
வளர்த்திடுவோம்.
பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மென்மேலும் உழைக்க நமக்கு ஊக்கமளிக்கிறது.
பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மென்மேலும் உழைக்க நமக்கு ஊக்கமளிக்கிறது.
நமது நாட்டுக் கொடியை நம்முடைய உறுதுணையான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது நாட்டுக் கொடியை நமது உறுதியான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கொடி காட்டும் வழியே நம்முடைய வழி.
அக்கொடி காட்டும் வழியை நமது பணி.
அதன் ஒளியும் புகழும் வளர்ந்து ஓங்க நாம் அனைவரும் நன்முயற்சி மேற்கொள்வோம்.
அதன் ஒளியும் புகழும் வளர்ந்து ஓங்க நாம் அனைவரும் நம் முயற்சி மேற்கொள்வோம்.
உலக நாடுகளின் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி செம்மாந்து பட்டொளி வீசி பறந்திடச் செய்வோம்.
உலக நாடுகளின் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி செம்மாந்து.
சினிமா பாடல்களிலும் அருமையான பாடல்களை பாடி புகழ்பெற்ற அருமை நண்பர் அந்தோணிதாஸ் அவர்கள் அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதில் வந்து நான் வாக்கிங்கே போனதில்லை, இப்போ தான் வாக்கிங்கை புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேன். அதுலேயும் இந்த பெரியார் பார்க்கில் வந்து நான் நடைபயிற்சி ஆரம்பித்தப்ப இந்த கூட்டமைப்பை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு இருந்தால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் பெரியார் பார்க்கில் இருக்கிற நம்ம சங்கத்து உறுப்பினர்கள், மெம்பர்கள், தலைவர்கள் எல்லாருமே நான் வணங்குறேன். நம்ம சுவாசிக்கிற இந்த சுத்தமான சுதந்திர காற்றை சுவாசிக்கிறதுக்கு காரணியாக இருக்கின்ற அந்த முப்படை வீரர்களையும் இந்த வேளையில் வணங்குகிறோம் நம்ம இந்திய மக்கள் சார்பாக. நான் பாடுறதுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டே வார்த்தை தான். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி.
நிகழ்ச்சியும் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி கடமைப்பட்டவனாக உள்ளேன். அதே போன்று நம்முடைய விளையாட்டுகளிலே ஏற்படும் சிறு சிறு
இரண்டு மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும் விதந்தர் கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்கின்ற மகாகவி பாரதியினுடைய வார்த்தைகளுக்கு வடிவம் கொடுத்திருக்கக்கூடிய எனது அன்புக்குரிய நண்பர்களே, உங்களுக்கு முதற்கண் என் தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை ஆண்டுதோறும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மழை நீரின் மென்மையும் மின்னலை போன்ற கூர்மையும் உடைய எங்கள் அன்பிற்குரிய சகோதரர் திரு மன்மராஜ் அவர்களே, கலியமூர்த்தி உள்ளிட்ட நண்பர்களே, விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கிற தமிழகத்தினுடைய நாட்டுப்புற பாடகர் பாடகர் ஒருத்தர் நான் தமிழகத்திற்கே ஒரு முகம் கொடுத்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர், தன் குரலால் அனைவரையும் கவர்ந்தெழுக்கக்கூடிய அந்தோணிதாஸ் அவர்களே, கரா ஆ வணக்கம் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று, அன்பும் அறனும் எங்கே இருக்கிறதோ அன்பினால் பண்பு என்று, அன்பு என்கின்ற பண்பு இருக்கிற பொழுது அரண் என்கின்ற பயன் கிடைக்கும். அது இல்லத்திற்கு மட்டுமல்ல இயக்கத்திற்கும் பொருந்தும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கம்.